இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொன்னோம்னா, அன்றைக்கி ஒரு கேரளா ஸ்டைல் மோர் குழம்பு தான் பண்ண போகிறோம். கேரளானாலே மோர் குழம்பு ரொம்ப ஃபேமஸ்ஸு. கேரளாக்காரங்க மா வித்தியாச வித்தியாசமாக மோர் குழம்பு வந்து வைப்பாங்க. நானே ஒருத்தங்க கேரளாக்கார அக்காட்ட தான் இருந்து நான் அந்த மோர் குழம்பு வந்து நான் கற்றுக்கிட்டது. நிறைய வெரைட்டி வந்து மோர் குழம்பு வைப்பாங்க. சிம்பிளாக எப்படி செய்யலாம், அதை காயெல்லாம் சேர்த்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நிறைய வெரைட்டி மோர் குழம்பு வந்து நான் அவங்கள்ட்ட இருந்தால் நான் கற்றுக்கிட்டேன். நம்ம வைக்கிற மோர் குழம்போட அவங்க கேரளாக்காரங்க வைக்கிற மோர் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மோர் குழம்பு இன்றைக்கி வந்து கேரட்டு சேர்த்து நம்ம மோர் குழம்பு செய்ய போகிறோம். நிறைய பேர் சேப்பங்கிழங்கு சேர்த்து செய்வாங்க, வெண்டைக்காய் சேர்த்து செய்வாங்க, நம்ம வெள்ளை பூசணிக்காய் சேர்த்து செய்வாங்க. இந்த மாதிரி நிறைய மோர் குழம்பு ஐட்டங்கள் இருக்குது. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது வந்து கேரட்டு சேர்த்து, கேரட்டும் சின்ன வெங்காயமும் சேர்த்து நம்ம மோர் குழம்பு செய்ய போகிறோம். இந்த மோர் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க வாங்க வீடியோக்குள்ளே வாங்க பார்க்கலாம். சும்மா ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அந்த தேங்காய் எண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் போடுறேன். இந்த பச்சை மிளகாயை லைட்டாக அப்படி எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருவோம். மிளகா வந்து வெள்ளையாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த வெட்டி வச்ச கேரட்டையும் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயத்தை வந்து நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ரெண்டு ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். அதையும் கேரட்டையும் உள்ள சேர்த்துறேன். ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுறலாம். அந்த வெங்காயமும் கேரட்டும் எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் பெரண்டு வரட்டும். கொஞ்ச நேரம் அப்படி ஒரு செ செகண்ட் நல்லா பெரட்டி விட்டுட்டு இந்த மோர் கறிக்கு தகுந்த உப்பை வந்து ஒரு அரை டூ அரை ஸ்பூன் இருக்கும் அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ காய் முங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு காயை வந்து நல்லா வேக வச்சுருவோம். நல்லா அப்படி கலந்து விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடிட்டோம் அப்படின்னம்னா காய் இந்த வெங்காயம் எல்லாமே நல்லா வெந்து வரட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு மசாலா வந்து ஒரு அரைச்சிடலாம். வந்து இந்த மோரை வந்து இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். நல்லா ஒரு இரநூறு எம்எல் தயிர் இருக்கும். தயிரை வந்து நல்லா கெட்டி இல்லாமல் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து வச்சுட்டோம் அப்படின்னாக்கி நல்லா வலுவலுன்னு ஆயிரும் தயிர். அப்போ மோர் குழம்புக்கு டேஸ்ட் இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு அடித்து வச்சுட்டு இந்த அளவுக்கு ஒரு சின்ன பத்தை ஒரு பத்தை அளவுக்கு தேங்காயை எடுத்து இதை பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காயோட அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி இதை உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். கேரட் வந்து நல்லா வெந்து வந்துட்டு கேரட்டும் வெங்காயமும் நல்லா வெந்து வந்திருக்கு. இதோட நான் அரைச்சி வச்சுருந்த மசாலா வந்து நல்லா இந்த மாதிரி வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இந்த கேரட்டோட சேர்த்துடலாம். கொஞ்சமாக மிக்சி மிக்சி கழுவுன தண்ணியவே கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மசாலா வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். அது நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறமா மோர் சேர்க்கலாம். மசாலாலாம் ஊற்றின உடனே இந்த அளவுக்கு நல்லா மசாலா கொதித்து வந்துருச்சு. நிறைய தண்ணியோடு வைக்கக்கூடாது. நல்லா கொதிக்கும் போது நல்லா தண்ணியை கொஞ்சம் வற்ற வச்சிடணும். இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம தயிரை வந்து உடச்சி வச்ச தயிரை வந்து சேர்த்துக்கிடுவோம். நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது நான் தயிருக்கு எந்தமே தண்ணியே ஊற்றலை. அப்படின்னா கெட்டியான தயிரை வந்து அப்படியே அடித்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தண்ணி எதுவுமே சேர்க்கலை. அப்படியே ஊற்றிட்டு இந்த மசாலா எல்லா கலவையோட நல்லா கலந்து விட்டுருவோம். அடுப்பை வந்து இந்த டைமில் வந்து நல்லா ஸ்லோவாக வச்சுக்கணும்.
நீங்கள் காய் வேக போகும்போதும் கரெக்டான தண்ணி ஊற்றிருக்கணும். அது மாதிரி மசாலா ஊற்றும் போதும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா தான் இந்த மோர் குழம்பு வந்து இந்த அளவுக்கு திக்காக வரும். நிறைய தண்ணி சேர்த்துறாதீங்க. அதுக்கப்புறம் இந்த மோர்லேயும் தண்ணி சேர்க்க வேண்டாம், அவ்வளோதான். இதை வந்து லைட்டாக சூடு ஏறுனா போதும். அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுட்டேன், மொத்தமாக ஸ்லோ பண்ணிட்டேன். லைட்டாக சூடு ஏறினோடனே கிண்ணத்தில் வேற ஒரு கிண்ணத்தில் மாற்றிடணும். நான் அந்த மோர் குழம்பு லைட்டாக சூடு ஏறிட்டு சும்மா ஒரு செகண்ட் கூட வைக்கக்கூடாது, இல்லைன்னாக்கி திரிஞ்சு போயிடும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த சூடான பாத்திரத்தில் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அன்னைக்கு திரிஞ்சு போயிடும். அதனால் வேற ஒரு கிண்ணத்தில் ஊற்றி வச்சிடுறேன். இப்போ அதுக்கு தாளிப்பு கொடுக்கறதுக்கு நான் ஒரு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நான் தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு சின்ன வெங்காயம், அதாவது சாம்பார் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு மூணு நாலு பல்லு பூண்டு, நம்ம கருவேப்பிலை, ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அதோட பெருங்காயம். இதுதான் தாளிக்கிறதுக்கு. இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடு ஏறிட்டு இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்றேன். அது நல்லா வெடித்து வரட்டும். அதோட வெங்காயம், பூண்டு, இஞ்சி மூணுத்தையுமே சேர்த்துட்றேன். அது நல்லா செவந்து வரட்டும். இந்த வெங்காயம் இது நல்லா லைட்டாக ப்ரௌன் கலரில் செவந்து வந்தோடனே இந்த காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துட்றேன். அதுவும் நல்லா லைட்டாக வறுபட்டு வரட்டும். நல்லா செவந்து வந்தோடனே இப்போ ஒரு கால் டீஸ்பூன் கிட்ட பெருங்காய பொடி சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்படி ஒரு லேசாக ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இதை வந்து மோர் குழம்புல சேர்த்துடலாம். இந்த மோர் குழம்புல இந்த தாளிப்பை வந்து சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு உடனே தட்டை போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னம்னா அன்னைக்கு அந்த இஞ்சோட வாசனை எல்லாத்தோடைய வாசனையோட மோர் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மோர் குழம்புக்கு தாளிப்பு தான் ரொம்ப முக்கியமே. இஞ்சி, பூண்டு, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிக்கும் போது அந்த கலந்து மூடி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னான்னா அதோட வாசனை வந்து அந்த மோரோட சேரும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கேரளா ஸ்டைல் மோர் குழம்பு செஞ்சு முடிச்சாச்சு. நீங்களும் வந்து உடனே போய் அந்த கேரளா ஸ்டைல் மோர் குழம்பை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த கேரளா மோர் குழம்பு ஒன்று வச்சிட்டோம்னு சொன்னோம்னா அன்னைக்கு ஒரு உருளைக்கிழங்கு வறுத்தோம், இல்லைன்னாக்கி ஒரு வாழைக்காய் வறுத்தோம், இந்த மாதிரி எதனா ஒரு வறுவல் வறுத்துட்டு கூட நம்ம சாதம் போட்டு கிளறி லஞ்ச் பாக்ஸு கூட கட்டி கொடுத்துடலாம். இந்த மோர் குழம்பு வந்து நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.